அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பண சிக்கல் தீர தை அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த நான்கு ஒரு ரூபாய் நாணய பரிகாரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பண பிரச்சனை என்பது குடும்பத்திற்கு குடும்பம் இருக்கிற ஒரு சமூக ரீதியான பிரச்சனை தான். இன்றைய சமுதாயத்தில் ஒருவர் வெளியில் சென்று பணம் சம்பாதித்து வருவது என்பது மிகவும் போட்டியாக மாறிவிட்டது. எவர் ஒருவர் மற்றவர்களை விட முன்பாக சொல்கிறானோ அவனுக்கு மட்டுமே அன்றைய தினத்தில் வேலை இருக்கிறது. எனவே ஒவ்வொருவருமே ஒவ்வொருவர் இடையேயுமே போட்டிகள் உருவாகிவிட்டது. எனக்குத்தான் இந்த பணம் வேண்டும், எனக்குத்தான் இந்த வேலை வேண்டும் என்று ஒவ்வொருவருமே தன்னை பற்றி மட்டும்தான் சுயநலமாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது, எனது குடும்பமும் நானும் வாழ்ந்தால்தானே மற்றவர்களை பற்றி யோசிக்க முடியும் என்றாகிவிட்டது. ஆகையால் முதலில் தனக்கானதை மட்டுமே மனிதன் யோசிக்கிறான். இவ்வாறு பணத்தை சம்பாதிப்பதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. அதுபோல குடும்பத்தில் இருப்பவர்களிடையே பலவித கருத்து மோதல்களும் சண்டைகளும் இந்த பணத்தின் மூலமாகவே உருவாகின்றன. இவை அனைத்திலிருந்தும் விடுபட இந்த தை அமாவாசை பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருமணமாகி பல வருடங்களான பிறகும் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்றாலும் கணவன் மனைவி இருவருக்குமே அடிக்கடி பிரச்சனைகள் உண்டாகும். ஏனென்றால் பிள்ளைகள் படிக்க வைக்க வேண்டும், சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்மணிகளுக்குமே இருக்கிற ஒன்றாகும். எனவே ஒவ்வொரு நாளும் போராட்டமாகத்தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தங்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் செய்ய துவங்கும் ஒவ்வொரு காரியமும் தோல்வியில் மட்டுமே முடியும். அல்லது ஒரு விஷயத்தை செய்ய துவங்குவதற்கு முன்னரே பல தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கும். எதையும் நினைத்தவுடன் செய்ய முடியாமல் இருக்கும். இது போன்ற தடங்கல்கள் விலகவும் பண பிரச்சனை தீரவும் செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த பரிகாரம் செய்வதற்கு நான்கு மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். பிறகு நான்கு கைப்பிடி பச்சை அரிசி எடுக்க வேண்டும். பின்னர் நான்கு பஞ்சு திரி, நல்லெண்ணெய் மற்றும் நான்கு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை இரவு ஒன்பது மணிக்கு செய்ய வேண்டும். அத்துடன் இந்த பூஜை முறையை உங்கள் வீட்டின் மொட்டை மாடி அல்லது பால்கனி போன்ற இடத்தில் செய்ய வேண்டும். முதலில் நீங்கள் பூஜை செய்ய தேர்ந்தெடுக்கும் இடத்தை தண்ணீர் விட்டு சுத்தமாக கழுவி கொள்ள வேண்டும். பின்னர் அங்கு மஞ்சள் தடவி நான்கு திசைகளிலுமே குங்கும பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் அந்த குங்கும பொட்டின் மீது நான்கு திசைகளிலுமே ஒரே ஒரு கைப்பிடி அரிசியை வைக்க வேண்டும். பிறகு அந்த அரிசியின் மீது நான்கு அகல் விளக்குகளையும் வைத்துவிட வேண்டும். பின்னர் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த விளக்குகளின் நடுவே சிறிதளவு பூக்களை வைக்க வேண்டும். இந்த தீபம் எரியும் பொழுது அந்த இடத்தில் எரியும் விளக்குகளை அணைத்துவிட வேண்டும். ஏனென்றால் இந்த தீபம் இருட்டில்தான் எரிய வேண்டும். இந்த தீபத்தை அப்படியே விட்டுவிட்டு நீங்கள் உறங்கச் சென்று விடலாம். மறுநாள் காலை விளக்கை சுத்தம் செய்துவிட்டு அரிசியை அப்படியே எடுத்து வைக்க வேண்டும். இதனை மறு மாதம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஏழு மாதங்கள் செய்ய வேண்டும். இதில் வைத்துள்ள ஒரு ரூபாய் நாணயத்தை சிவப்பு துணியில் முடிந்து பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். மறு மாதம் இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை குலதெய்வ கோவில் அல்லது ஏதேனும் ஒரு தெய்வத்தின் உண்டியலில் போட்டுவிட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.